தமிழகத்தில் ஊரடங்கு தளர்வுகள் அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து கோவையில் மால்கள் நாளை திறப்பு. சுத்தம் செய்யும் பணிகளில் ஊழியர்கள் தீவிரம். தமிழகத்தில் கொரோனா பரவலை கட்டுப்படுத்துவதற்காக கடந்த மே மாதம் முதல் ஊரடங்கு உத்தரவு அமலில் இருந்தது. கடந்த சில வாரங்களாக தொற்று பாதிப்பின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து வருவதால் ஊரடங்கில் அவ்வப்பொழுது தளர்வுகள் அறிவிக்கப்பட்டும் வருகின்றது. அந்த வகையில் நேற்று முன்தினம் தமிழக அரசு அறிவித்துள்ள ஊரடங்கு தளர்வுகளில் மாநிலத்திற்குள் பொது போக்குவரத்து, டாஸ்மாக் கடைகள், வழிபாட்டு தலங்கள், வணிக வளாகங்கள், மால்கள் நிலையான கொரோனா பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி நாளை முதல் இயங்க அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவையில் உள்ள மால்கள் திறப்பதற்கும் தயாராகி வருகின்றன. குறிப்பாக புரூக்பாண்ட் சாலையில் உள்ள புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் கடைகள் மற்றும் தளங்களில் சுத்தம் செய்து கிருமிநாசினி தெளிக்கும் பணியில் ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். நோய் தொற்று பரவல் தடுப்பு நடவடிக்கையாக மால்களுக்கு வரும் வாடிக்கையாளர்களுக்கு உடல் வெப்பநிலை பரிசோதிக்கவும் கிருமிநாசினி திரவம் வழங்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் அரசின் நிலையான வழிகாட்டுதல்களை பின்பற்றி ஐம்பது சதவீத வாடிக்கையாளர்களை மட்டும் அனுமதிக்கவும் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மால் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க.
அப்படியே மேலே இது பண்ணிட்டு.